ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் வங்கி கணக்கு வைத்திருப்பவர்கள் அனைவருமே இன்றைய தேதியில், அதாவது பொதுமக்களும் சரி வணிக நிறுவனங்களும் சரி, எல்லாருமே செக் புக்கை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்படி செக் மூலமாக ஒருத்தங்க பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் கொடுத்து அதை நம்ம அக்கௌண்ட்டில் ஏற்றுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் வரைக்கும் டைம் எடுத்துகிட்டு இருக்குது. ஆனால் இதுக்கு தான் ஒரு முக்கியமான மாற்றத்தை ஆர்பிஐ இப்போது அனைத்து வங்கிகளுக்குமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனி வரும் காலங்களில் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்திலிருந்தே அனைவரது செக்குமே நம்ம செக்கை நம்ம அங்கே சரௌண்டர் பண்ணின உடனேயே மூன்று மணி நேரத்துக்குள்ளேயே உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த அமௌண்ட்டானது வந்து சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக நடக்கும். இதனால் பொதுமக்களும் தொழில் நிறுவனங்களும் அவங்களோட டிரான்சாக்ஷனை விரைவிலேயே முடித்து கொள்ள முடியும்.